ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா MSDP PMJVK. MSDP multi sectoral development programme என்பது சிறுபான்மையினர் அதிகம் வாழும் பின்தங்கிய மாவட்டங்கள், நகர்ப்புற பகுதிகளில் அடிப்படை வசதிகள், உள்கட்டமைப்பு மத்திய அரசு செயல்படுத்துகிறது. மல்டி செக்டோரல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் என்பது சிறுபான்மையினர் அதிகம் வாழும், இப்போ வந்து சிறுபான்மையினர் அதிகம் வாழும் பகுதிகள், இதுக்கு முன்னாடி இன்ஸ்டிடியூஷன் பார்த்தோம். இப்போ அவங்க இருக்கிற ஏரியாவில் அது வந்து மாவட்டங்கள், நகர்ப்புற பகுதிகளில் அவங்களுக்கான அடிப்படை வசதிகள் மற்றும் உள்கட்டமைப்பை மத்திய அரசு வழங்குகிறது. MSDP இப்பொழுது PMJVK Pradhan Mantri John Vikas Kalyan Gram என பெயர் மாற்றப்பட்டுள்ளது. சிறுபான்மை மக்கள் தொகை 25% மேல் உள்ள மாவட்டங்களில் கோட்டங்கள், வார்டுகள், கிராமங்கள் என இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகின்றன. ஒரு அந்த பகுதியில் 25% மக்கள் சிறுபான்மையினர் இருந்தாங்கன்னா இந்த திட்டம் எலிஜிபிள். இந்த திட்டத்தின் கீழ் அவங்களுக்கு தேவையான கல்வி, சுகாதாரம், குடிநீர், அடிப்படை உள்கட்டமைப்பு ப்ளஸ் அவங்களுக்கான வாழ்வாதார மேம்பாடு, கோர்சஸ்ஸு, ட்ரைனிங் கொடுத்து பண்ணுறது தான் இந்த திட்டத்தின் நோக்கம். 90% வரை மத்திய அரசு தொகை அளிக்கும், 10% மாநில அரசு தொகை அளிக்கும். MSDP PMJVK சிறுபான்மை பகுதிகளில் சாலை மற்றும் குடிநீர், பள்ளி, மருத்துவம், சமூக வசதிகளை மேம்படுத்தும் மத்திய அரசு திட்டமாகும். இதை வந்து யார் செயல்படுத்துகிறாங்கன்னா மாவட்ட கலெக்டர், நகராட்சி ஆணையர், PWD அதிகாரிகள், கல்வி அதிகாரிகள், சுகாதாரத்துறை அதிகாரிகள் இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறாங்க. இந்த திட்டம் வந்து ஃபஸ்ட்டு MSDPன்னு இருந்ததை இப்போ PMJVKன்னு மாற்றிட்டுனாலும் எல்லாருமே MSDPன்னு தான் கூப்பிட்றாங்க. இது வந்து சிறுபான்மை மக்கள் 25% மேலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையான கல்வி, சுகாதாரம், குடிநீர், அடிப்படை உள்கட்டமைப்பு, வாழ்வாதார மேம்பாடை ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஸ்கீம்ஸுக்கு கீழே கொண்டு வராங்க. இந்த திட்டத்துக்கு வந்து 90% வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு கொடுக்குறாங்க, 10% வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த அமௌண்ட்டை ஃபுல்லாக வந்து யார் வந்து செலவு மக்களுக்கு பண்ணுறதுன்னா மாவட்ட கலெக்டர், நகராட்சி, PWD, கல்வி, சுகாதாரத்துறை திட்டத்தை வந்து செயல்படுத்திக்கிறாங்க. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். Thank you.